Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இந்த வீடியோ வந்து இவங்க முதல்ல நல்லா கிளம்பியிருப்பாங்க. நான் வந்து மேலேருந்து ஒர்க்லேருந்து அப்படியே வந்து இது இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கேன்.
அதாவது இது வந்து லேடிஸ் ஃபங்க்ஷன், அதனால லேடிஸ் தான் மெயினா இருந்தோம். இவங்க வந்து ஒர்க்கா இருந்தாங்க.
ஸோ வந்து கஸ்டமைசேஷன் தான் செம்ம ஒர்க்கு. நம்ம நாளைக்கா ஊருக்கு போகிறதால இன்றைக்கே எல்லா ஆர்டரும் கிளியர் பண்ணால் மட்டும்தான் வந்து கரெக்டாக எல்லாம் போய் சேரும். அதனால தான் வந்து செம்ம ஒர்க்கு மார்னிங்லேருந்தே. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்காக நம்ம வழக்கப்படி தாலி போடுவோம். ஸோ என்கேஜ்மெண்ட்டே நம்ம ஒரு தாலி போடுவோம். அது வந்து நீங்கள் kichusabi பார்த்துக்க மாட்டீங்க, ஏன்னா இப்போ kichusabi சேனலே இல்லை. ஆனால் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ அதுதான்.
ஆமா, இப்போ இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருக்கும்.
அதாச்சும் பழைய kichusabi சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ எங்கள் Engagement வீடியோ தான் இருக்கும். ஆனால் அந்த சேனல் வந்து போயிடுச்சு, இப்போ அந்த வீடியோ இல்லை. எங்கள் வழக்கப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாலி வாங்கி அதை வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து போடுவோம்.
கருகமணியில கோத்து நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு அது கருகுமணி.
இந்த கருகமணியில கோத்து இங்க வந்து குட்டியா போட்டு விடுவாங்க. ஸோ அது வந்து என்னோட மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட். அதாவது தாலி பிரிச்சு கோக்கும் போதெல்லாம் நானே போட்டுக்கிறேன், எனக்கு கழட்டாம அப்படின்லாம் கேட்டிருந்தேன். ஆனா அதை எப்போதுமே கழட்டக்கூடாது, கழுத்திலே இருக்கணும்னு சொன்னதுனாலதான் பாத்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கழட்டினதே. அதுல உள்ள தாலியை பிரிச்சு தாலியில வந்து போட்டு விட்டுருவாங்க. ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கருகமணியில வந்து தாலி கோக்க போறோம். ஸோ இதுவே வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான் நம்ம வீட்டுல. So mini function, ladies function இது. இல்ல சொல்ல போனா மாப்பிள்ளையே இருக்க மாட்டார்ல இந்த வீடியோல.
ஸோ அவன் இருக்க மாட்டான், இவங்க தான் வந்து கோத்துட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ஆமா,
ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து முழுசாக பாருங்கள். ஆல்ரெடி கோத்து முடிச்சிட்டோம், எப்பயும் போல தான் இன்ட்ரோ இப்போ தான் எடுக்கிறோம். ஸோ வீடியோ தொடர்ந்து
பட் நாங்க ஃப்ரெஷ்ஷா இருப்போம், ஏன்னா இப்பதான் வந்து கோத்து முடிச்சதுனால.
ஜஸ்ட் இப்போ தான் வந்து முடித்தாங்க. ஸோ நான் வந்து இந்த இன்ட்ரோ முடிச்சுட்டு நான் வந்து பேலன்ஸ் ஆர்டர்ஸாக போய் பார்க்கணும். ஸோ வீடியோ தொடர்ந்து முழுசாக பாருங்கள். டாடா.
வந்து இதான் அந்த தாலி. நாங்க காட்டியிருக்க மாட்டோம் வீடியோல. இதுல தெரியுதா உங்களுக்கு?
ம்
குங்குமம்லாம் இருக்கும் குட்டியா. என்னது வந்து இதை விட கொஞ்சம் பெருசு. அண்ட் வந்து அந்த கோக்குறதோட இது என்ன வந்துருச்சு.
பால்.
பால் பால்.
மதிக்க போடுவீங்களா?
இது என்கேஜ்மெண்ட்டுக்கு சின்னது போட்டு அதே மாதிரி பெருசாக தாலி.
சின்னது கத்த கட்டுறது.
இது வந்து நாத்தனார் கட்டுறது,
ஓகே ஓகே ஓகே.
பொண்ணுக்கு அக்கா கட்டுறது, பையனுக்கு அக்கா கட்டுறது நாத்தனார் முறையா.
ஓ அக்கா அவங்க கட்டுறது.
அதான் நீங்கள் வந்து கோத்தே கொடுத்துட்டு அக்காங்க வர முடியல.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
அக்காங்க ரெண்டு அக்காங்க வந்திருக்கிறீங்க.
அவ்வளோதான் முடிஞ்சுமா.
விளக்கு பிடிக்கும்.
இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க?
நம்ம ரிலேட்டிவ் தான், அந்த பக்கம் இருக்கிறாங்க,
இங்க இங்க எஸ்எஃப்எஸ் ஸ்கூல் இருக்குல்லைங்கம்மா, அங்க இருக்கோம்.
ஆ சரி சரி.
அந்த பக்கமாக இருக்கிறாங்க.
ஆ சரி சரி சரி
ரெண்டு பேருமே டீச்சர் தான். ஒருத்தர் இங்கிலீஷ் டீச்சர், ஒருத்தர் கணக்கு டீச்சர்.
சரி.
அவங்க ஹெச்எம் வந்து ரிட்டையர் ஆனவங்க.
ஓ ஓகே. ரெண்டு நரம்பு போகணும்.
அதான் கண்ணு வர தெரிய மாட்டேங்குது.
ம், போயிடுச்சு போயிடுச்சு.
நல்லது.
ரெண்டும் போட்டு சேர்த்து கண்ணா எனக்கு கூட கண்ணாடி தான்.
ரெண்டும் நேராக வச்சு
கண்ணாடி இருந்தால் டிம்மு தான். 3 ஆப்ரேஷன் இத்தனைக்கும்.
ம்
அந்த ஆப்ரேஷன் தான் ஏன்டா பண்ணணும்னு இருக்குது.
அவ்வளவுதான் போயிடுச்சு.
கோத்து
ம் நல்லா இருக்கு.
கோதுங்கம்மா, கோதுங்க.
ம்.
அக்கா கும்பிட்ற கேப்பில் நீங்கள் கோத்து.
வீடியோவில் வரும் வரும்.
அக்கா வந்து அக்கா கும்பிட்டு முடிச்சோல
ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி ஜூம்ல
தம்பி ஜூம் பண்ணி.
இல்ல, அக்கா கும்பிட்டு முடிச்சாலும் டபக்குன்னு ஒரு அடி நானே சின்சியரா சாமி கும்பிட்டு இருக்கேன், இடையில இன்டராக்ட் பண்ணிக்கிட்டு
பிடிச்சிக்கிறீங்களா?
அவ்வளோதாம்மா.
இந்த அக்கா உஷாராயிட்டாங்க, லைட்டா தொட்டு மட்டும் கும்பிட்டுக்கிட்டாங்க.
மனசார இல்லை, லைஃப் லாங்கா இருக்கிறது.
உள்ள போதுடா.
நல்ல கடவுளே, என் தம்பி நல்லபடியா காப்பாத்தி விடுங்க பொண்ணு.
மேல நல்லதா விஷயம். ம்.
இவன் கிட்ட இருந்து பொண்ணை காப்பாத்தணும்.
ஆமா, அந்த பொண்ணுகிட்ட இருந்து என் தம்பியை காப்பாத்தி. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு கதை. என் தம்பி பொண்டாட்டி
ஆ.
கரெக்ட் தானேப்பா? நானு வேண்டது கரெக்ட் தானம்மா?
அதுதான். என் தம்பி பொண்டாட்டிக்கிட்ட இருந்து என் தம்பியை காப்பாத்தி கொடுங்க.
எத்தனை மணி?
ம்.
5 மணி ஆயிடுச்சாக்கா?
ஆ, 5 ஆயிடுச்சுடா.
ம்.
ஓகே, ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுங்களா அக்கா? இப்போ வந்து இது கோத்தணும்க்கா, குண்டும்.
ஆ, ஓகே, இது கொடுத்துடணுமா? ஓகே. இது வந்து அம்மா அப்பா சொல்லுவாங்க. எங்க திருப்பி? ஆமாம், இது அம்மா அப்பா, அது
எல்லாம் போதும்ப்பா, நிதானமா.
ஆ
ஆயிடுச்சு. சூப்பர்.
ம், அவ்வளோதான், விடுங்க.
ம்,
நடுங்குது அப்படியே கையெல்லாம். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ரொம்ப மனசார பண்ணும்போது அந்த உதறல் தானாவே எனக்கு வந்துடும்.
ஆமா.
நல்லா பண்ணிக்கிறேன்.
அது அப்படிதான்.
அபி, காப்பி எதுனா குடிச்சியா நீ?
ஆ குடிச்சிட்டேன் ஆண்டி.
சொன்னாதான் நாங்கள் மேக்கப் நான் வீடியோவே எடுக்க மாட்டேன்னு வந்துட்டேன்.
இனிமே தான் இருக்கு எல்லாமே. பந்தக்கால்ல இருந்து எல்லாத்துக்கும் நீங்க தானே வரணும்.
நான் மேக்கப் ஐயோ எனக்கு கஷ்டமா இருக்கு.
Full make. அக்கா நீங்களே இப்படி சொன்னா எப்படிக்கா அது?
ஊர்லயே கேட்க போறாங்க.
நல்லா அழகா கிளம்பி வந்துட்டு.
ஏன் சுவேதா?
என்னங்கம்மா?
காட்டுங்கம்மா, 3 பேர் வச்சு காட்டுங்க அப்படி.
இது ஓகே தான்க்கா.
ஓகேவா? கரெக்டாக இருக்குதுல்ல?
கழுத்துல கழுத்துல போடணும்.
கொஞ்சம் டைட் பண்ணிட்டு ஸ்க்ரூ போடணும், அப்போ தான் டைட்டாக இருக்கும்.
இல்லை கொஞ்சம் லூஸ் விட்டு தான் ஸ்க்ரூ போடுவேன்.
ஸ்க்ரூ போடணுமா? ஓகே.
ஏன்னா இது கொஞ்சம் லைட்டாக நம்ம முடிச்சு போடும்போது நகரும் வேற. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு.
ஓ, ஓகே ஓகே ஓகே. அப்படியா? சரி சரி.
அது கழட்டிடுங்கக்கா.
அவள் இப்போல்லாம் எங்கம்மா மறுவீடு போகும்போதே தாலி பிரித்து கோத்துடுறாங்க. இது அபிக்கு என்ன கூட ஒரு 3 மாதம்
ம்,
நான்லாம் 3 மாதம் போட்டிருந்தேன்.
3 மாதம் இருந்துச்சு.
ஆனால் 3 மாதம் போடணும் ஆக்சுவலாக தான் நல்லாயிருக்கும் கொஞ்சம் கல்யாணம்.
ஆடி வந்து ஆடி
நான்லாம் கழுத்தை போடுறேன்னு சொன்னாங்க. நான் தான் இல்லை இல்லை
ஆ,
ஆடி 18க்கு இவங்க தாலி.
இங்கே தானே இருக்கா? கரெக்டாக இருக்கும்.
இது உள்ளே போகாது தானே?
இது வரைக்கும் வரும்.
இதுக்குள்ளே போகாது தானேம்மா?
அது போகாது இல்லைம்மா, கரெக்டாக இருக்குமாம்மா.
எதுக்குள்ள?
இந்த குண்டுக்குள்ளே போகாது தானே?
போகாது போகாதும்மா, கரெக்டாக இருக்கும்.
இல்லை இல்லை, பெரிய மணி தானே.
போயிருந்த நேரம் போயிருக்கும்லம்மா, நம்ம கோர்க்கும் போதே போயிருக்கும், போகாது.
ஆ கோர்க்கும் போதே போயிட்டு இருந்திருக்கும்.
ம், சுற்றி வச்சு
அதை சுற்றி
அது அப்படியே கட்டு
தட்டி வச்சுட்டு சண்டே வேற பூ மாற்றிடுங்க, சரியா? அப்படியே வெறும் இதை வைக்கக்கூடாது.
அன்றைக்கி எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், இது ஆகாத மாதிரி.
ம் ம் சாமி முன்னாடி வச்சு காமிச்சிட்டு பாக்ஸில் வச்சிருவேன்.
இதாயிடுச்சு பாருங்க, லாக் ஆயிடுச்சு கரெக்டா.
அவ்வளோதான். அவ்வளோதான். செட் செட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்போ ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக வச்சிங்கன்னா மறந்துடுவீங்க.
அதுக்குள்ள இந்த இதுக்குள்ள
அதான் அதான் இங்க விட்டு இதுல மாட்டி விட்டுறலாம்.
ம்
சரியா? அவ்வளோதான்.
ஓகே டன்.
அழகு, சூப்பர். புடவை வச்சு இது வச்சு கும்பிடணும். சரியா?
ஆமாம்.
போகும்போது அன்னைக்கு குலதெய்வத்துக்கு காணிக்க வச்சுட்டு எடுத்துக்கணும்.
புடவை பொண்ணு
பொண்ணோட பிளவுஸை மட்டும் வச்சு கும்பிடலாமா?
காணிக்க வச்சுட்டு சாமிக்கு எப்ப நான் இதே இல்லைம்மா, எப்பயுமே
பொண்ணோட பிளவுஸை மட்டும் வச்சு கும்பிடலாமா?
அது கும்பிட்டுக்கலாம். ஒன்னே ஒன்று, அவ்வளோதான்.
ப்ளவுஸும் போயாச்சு நைட்டு. நல்லா இருங்க, தீர்க்காயுசா நல்லா இருக்கணும் சொல்லிட்டு.
எனி ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
ஐயோ நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்கம்மா.
இனிமே நான் உங்களை அக்கால இருந்து அண்ணிக்கு ப்ரமோட் பண்றேன். அக்கான்லாம் இனிமே கூப்பிட மாட்டேன்.
சுத்தி சுத்தி ஏன் வீடியோ எடுக்கிறீங்க? ஏதோ ஆர்டிஃபிஷியலா பிஹேவ் பண்ற மாதிரி மேக்கப் போடல, தயவு செஞ்சு எங்க வீடியோ கட் பண்ணுங்க.
நான் மேக்கப்
நிறைய.
ஸோ வந்து ஃபைனலாக கருகமணி வந்து கோத்து முடிச்சாச்சு. நான் இப்போது வீடியோட ஸ்டார்டிங்கில் இதான் என் அவுட்ஃபிட்னு வந்து காட்டியிருப்பேன். ஆனால் வந்து இன்னைக்கு காட்டாத காரணத்தினால் இதான் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த சாரீ எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இல்லை, இது என்னோட ஃபேவரட் சாரீ ஆயிடுச்சு. ஆனால் செகண்ட் டைம் இப்போ தான் நான் வந்து கட்டுறேன் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி புது மாட்டலும் வந்து போட்டேன். காட்டணும் இல்லை, நல்லா இருக்கா?
ம், நல்லாயிருக்கு.
எனக்கு இந்த மாட்டல் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வந்து கருகமணி கோத்தது பார்த்துருப்பீங்க. சொல்லப்போனால் என்னோட கருகமணி கோத்து இருந்தாங்களா, அதுவே எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இது ஆனால் எனக்கு இன்னும் அதிகமாக ஃபேவரட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு பார்க்க. ஸோ இன்னும் கரெக்டாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, சனி ஞாயிறு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து மூணாவது நாள் வந்து நம்மளோட பொண்ணு கழுத்தில் அதை வந்து போட்டுருவோம். ஸ்ரீகுட்டி விளையாண்டுட்டு இருக்கா வெளியில். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.